பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவின் கிராமப்புறங்களில் வேலை செய்யும் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக ஆச்சரிய தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அதிகரிப்பு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு இடையே நடந்துள்ளது. இதில் திருமணமான பெண்கள் அதிகளவில் இருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. எல் எஃப் பி ஆர் எனப்படும் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம் குறித்த தரவுகளை பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு வெளியிட்டது. அதன்படி பணிபுரியும் கிராமப்புற பெண்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. நகர்ப்புறத்தில் பணிபுரியும் பெண்களின் விகிதம் இருபது புள்ளி நான்கு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மாநில வாரியாக பார்க்கும்போது அதிக கிராமப்புறங்களை கொண்டிருக்கும் ஜார்க்கண்டில் வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. பீகாரில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் இருந்ததை விட ஆறு மடங்கு பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். அதிக நகர்ப்பகுதிகளை கொண்ட குஜராத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். தமிழகத்தில் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் பேர் வேலைக்கு சென்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீத பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். இந்த மாற்றத்திற்கு சமூகத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களும் அரசின் கொள்கைகளுமே காரணம் என பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது.